அமுதா செந்தில் சீரியல்ல இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜெயிலர் அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அமுதா, தயவு செஞ்சு வந்து பிறந்த நாள் கொண்டாட வந்து பர்மிஷன் வந்து தரணும். நீங்களும் ஒரு பொண்ணு தானே, நீங்கள் இது மாதிரி பர்மிஷன் வந்து கேட்கலாமா? சட்டப்படி இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா? நமக்குன்னு எதுக்கு சட்டம் இருக்குது, கோர்ட்டுன்னு இருக்குது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் செய்யணும். நாங்கள் ஒன்றும் எங்கள் அத்தையை வெளியில் விடுங்கன்னு சொல்லியே அவங்க பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடணும். இன்னொன்று அவங்க குற்றம் பண்ணவே இல்லை, யாரோ ஒருத்தவங்க சதி வேலை பண்ணனால தான் இது மாதிரி ஆயிடுச்சு. அந்த கேஸில் வந்து நான் தான் வழக்கறிஞராக ஆகி எங்கள் அத்தைக்காக வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். நானும் கேள்விப்பட்டேம்மா, வேறு என்ன உங்களோட நிபந்தனைகள் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த ஜெயிலர் அம்மா, எங்கள் அத்தைக்கு வந்து கேக் வெட்டி பர்த்டே கொண்டாடணும், அதே மாதிரி தான் எல்லா கைதிங்களுக்கும் சாப்பாடு வந்து போடணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. சரி, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களையும் நீங்கள் கொண்டு வந்த சாப்பாட்டையும் பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் உள்ளே வந்து விடுவோம். தாராளமாக பண்ணிக்கங்க, எல்லாருக்கும் நாங்கள் நல்லது செய்ய தான் கொண்டு வந்திருக்கோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி அவங்களே கம்ப்ளீட்டாக ஃபுல் செக் பண்ணிட்டு சாப்பாடு வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. சரிம்மா, நீங்கள் எல்லாமே வேலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அன்னலட்சுமி உன்னை பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது எல்லா கைதிகளும் வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எல்லாரும் கை தட்ட மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம அமுதா, அமுதா என்ன கண்ணு நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி அன்னலட்சுமி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி என்ன நாளுங்கிற விஷயத்தையே வந்து மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாணிக்கம், செந்தில் எல்லாரும் என்ன நாள்? டிசம்பர் பதினாலு. அப்போனா எந்த தேதியாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது தான், ஆமாம் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், இது எப்படி உங்களுக்கு ஞாபகம் வச்சுருந்தீங்க அத்தை? எல்லா பிறந்த நாளும் உங்களுக்கு சூப்பராக வந்து கொண்டாடும் போது இந்த பிறந்த நாளை வந்து விட்டுருவோனா அப்படின்னு சொல்லும்போது மாணிக்கம் வந்து கேக்கை வந்து சூப்பராக எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து எல்லாரும் வந்து மாறி மாறி ஊட்டி விடுறாங்க. உங்களுக்கு மட்டும் சாப்பாடு வந்து போடல, இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம கையால் தான் வந்து சாப்பாடு வந்து போட போகிறோம். அன்னலட்சுமி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு இருபது முப்பது பேர் வந்து வரிசையாக வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து வயிறு நிறைய வந்து சாப்பாடு வந்து அன்னலட்சுமி வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சோன்னே அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, நாங்கள் இனிமேல் வீட்டு சாப்பாடே சாப்பிட முடியாதுன்னு நினச்சோம். அப்படி இருக்கும்போது உங்கள் மருமக வந்து பிச்சு உதறிட்டா, ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கம்மா, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி தாம்மா வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்கு. தானத்திலேயே பெரிய தானம்னு பார்த்தா அன்னதானம் தான். அன்னதானம் செஞ்சால் வயிறும் மனசும் நிறைஞ்சு எங்கள் அத்தையை வந்து வாழ்த்துனீங்கன்னா அதுவே போதும். எங்கள் அத்தை தப்பே செய்யலை, சில பேரோட சதிவேலையினால தான் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க. நான் தான் வந்து கோட்டை ஏறி வாதாடிக்கிட்டு இருக்கேன். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். நிச்சயம் உங்கள் அத்தைக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. நீங்களே வந்து உங்கள் குடும்பத்தோட கூடிய சீக்கிரம் சேருவீங்க. நீங்கள் வேணால் தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கும். கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோட கொண்டு போய் சேர்ந்து நல்லபடியாக உங்களுக்கான வாழ்க்கை வந்து அமையணுங்கிற மாதிரி சாமிகிட்ட வேண்டிக்கிறேங்கிற மாதிரி அமுதா வந்து பேசுகிறாங்க. ஜெயலலிதா வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னால வீட்டுக்கு வந்து போகிறாங்க. பழனி வந்து ஆதிகேசன் வழக்கறிஞரை வந்து சந்திக்கிறாங்க. அவங்க வந்து மனைவியை வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இத்தனை வருஷம் எனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த ஆதிகேசவனுக்கு காஃபி கொடுக்கணும்னு கூட உனக்கு தெரியாது, சர்க்கரை போடுறது கூட அதிகமாக போட்டு கொண்டு வந்திருக்கியே, உன்னெல்லாம் என்ன சொல்கிறேன்னு சொல்லி அடித்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் பொண்ணுங்களை கிள்ளிக்கிறியா நினைக்கிறீங்களாடா, உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அவங்க மனைவி. அப்போன்னு பார்த்து, சார் உங்ககிட்ட ஒரு உண்மையை வந்து மறைச்சிட்டேன், என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெரில, உங்கள்கிட்ட சொல்லாம விட்டா தப்பாயிடுன்னு தெரிஞ்சுதான் நான் ஃபோன் அடிச்சிட்டேன் சார். திருப்பியும் யாருக்குப்பா ஃபோன் அடித்தேன்? அந்த ஃபோன் கேட்டு மிரட்டினான்ல சார், ஆதாரம் இருக்குன்னு சொல்லி. ஆமாம் அவனுக்கு ஃபோன் அடித்தேன். என்னையா நீ முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்க? இன்னொன்று அவங்க அமுதா கிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க சார், நிச்சயம் கோர்ட்டுக்கு ஏறி ஆதாரத்தை வந்து சப்மிட் பண்ணியிருப்பா. என்கிட்டலாம் வந்து டீலிங் பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இவன் உண்மையிலே ஆதாரத்தை வச்சிருந்து இவன் வேற எங்கேயாவது ரிலீஸ் பண்ணி அமுதாட்ட கொடுத்துருந்தானா அப்புறம் பேர் அதிர்ச்சி ஆயிடும். பத்து லட்ச ரூபாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஆதாரம் வெளியில் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா நீங்களும் தோத்துருவீங்க. அப்புறம் என்னன்னா நானே பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் சார் ஓகேன்னு சொன்னேன். நீ சொன்னதும் பழனி கரெக்டு தான். நிச்சயம் அமுதா இருக்கலாம், இல்லை வேற ஆளாகவும் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பணத்தை கொண்டு போய் கொடுத்து அவன்கிட்ட நேக்காக வந்து ஆதாரத்தை வாங்கிடுங்க. ஆனால் போகிறப்ப நீங்கள் மட்டும் போகாதீங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து போய் அவன் கதையை முடிச்சிருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ வந்து பணத்தை பார்த்து டேஸ்ட் பண்ணவன் திருப்பி உங்களுக்கு கேட்டுகிட்டே தான் இருப்பான். உழைக்காமல் வருதுல்ல பணம், அதனால் அவன் கதையை முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து ஆதிகேசன் மணி வந்து கேட்டுட்டாங்க. அமுதா வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலமாக வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல. அமுதா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அமுதா சொந்த ஊருக்கு வந்து போகிறாங்க ஆதிகேசனோட மனைவி. ஒரு பக்கம் மாணிக்கம் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு புதுசாக வந்து சட்டை எல்லாம் போட்டுட்டு மாதம் வந்திருக்காங்க. என்ன அடையாளம் தெரியலல்ல, அடையாளம் தெரியல, இது மேலே நான் ஜாக்கெட்டும் போட்டுப்போமா அப்படின்னா சுத்தமாக தெரியாது, யூத்து மாதிரி தான் தெரியும். அதெல்லாம் ஓகே சித்தப்பா, எல்லாம் பக்காவாக இருக்குது, ஆனால் ஃபேஸ் எப்படி மாற்றுவீங்க? அதுக்கா டன்டடைங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாஸ்க் மாதிரி வந்து ஃபேஸில் வந்து போட்டுப்பாங்க. இதில் நான் யாருன்னு தெரியாதுல்ல, இதை வச்சு தான் நான் பழனி பயில வந்து அடித்து ஓட ஓட போகிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இந்த பென் கேமரா வந்து வச்சுக்கோங்க. இந்த பென் கேமரா மூலியமாக அவன் என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறான்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன் சித்தப்பா, நம்ம ஈஸியாக வந்து அந்த ஆதாரத்தை வந்து கோர்ட்டில் வந்து கொடுத்து சப்மிட் பண்ணிடலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அமுதா சரிம்மா ரொம்ப சூப்பர், ஏங்க மாமா வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, ஏன்னா அவர் சூதுவாதம் தெரியாது, அவரை வந்து பணைய கைதியாக வச்சு தான் இந்த ஆதாரத்தை வந்து மீட்டெடுக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. ஏம்மா செந்தில் அங்கே நிற்கிறப்ப எனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி அமுதா வந்து கிட்ட கேட்குறாங்க நம்ம மாணிக்கம். சித்தப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. பழனி மட்டும் வரமாட்டான், கூட யார் வேணாலும் வரலாம், நீங்கள் பார்த்துப்பீங்களே, நான் இருக்கல, நான் இருக்கிறப்ப என்ன கவலை, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி செந்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதிரடி மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவன்கிட்ட பேசி எல்லா ஆதாரத்தையும் நீங்களே வந்து கறந்துருங்க, அப்படி கறந்தால் மட்டும்தான் கோர்ட்டில் வந்து ரெக்கார்ட் ஆகும், இதில் வீடியோவும் ரெக்கார்ட் ஆகும், அதே மாதிரி வாய்ஸும் ரெக்கார்ட் ஆகும். இதை வச்சு அவன் கதையை வந்து முடிச்சு விட்டுலாம். சரி அமுதா நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, போட்டு வாங்குறது என்ன மாமாவுக்கு வந்து வராதா என்ன? ஏடா செந்திலே இந்த மாமாவை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் வந்து சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசுவியே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? மாமா வந்து தைரியசாலியும் கூட, யார் எத்தனை பேர் இருந்தாலும் அடித்து துரத்திடுவாங்கங்கிற மாதிரி மாசா பேசிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆதிகேசவன் மனைவி வந்து அமுதா வந்து பார்க்கறதுக்காக வராங்க. நீங்கள் தான் அமுதாங்களா அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்கள் என்ன வேணும்? நான் தான் ஆதிகேசனோட மனைவி, உங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டான் சொந்த ஊருக்கு போனேன். அப்போ தான் வந்து சார்லஸ் தான் இந்த வீடை வந்து வாடகைக்கு பிடிச்சி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து உங்களை இங்கே வந்து பார்க்க வந்தேன். பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க ஆதிகேசனும் பழனியும், எப்படி இருந்தாலும் நீங்கள் கேஸை வந்து ஜெயிச்சிருங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஆதாரம் வந்து வச்சுருக்காங்களா, இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட ஆதாரம். பழனி வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு போகிறான். தெரியுமா, முதல்ல அவங்கள முதல்ல காப்பாற்றணும். என்னங்க சொல்கிறீங்க, அவங்க வேறு யாரும் இல்லை, நாங்களாக தான் சும்மா வந்து பேசுகிறோம். என் சித்தப்பாவையும் என் ஹஸ்பண்டையும் தான் வந்து அமுச்சு வச்சுருக்கேன் அந்த இடத்துல. ஐயோ, பழனி வந்து ஆதாரத்தை வந்து வாங்குறதுக்கு பணம் மட்டும் கொண்டு போகலங்க, நாலஞ்சு அடியாளையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படி இருந்தாலும் கதையை வந்து முடிச்சிடணும்னு சொல்லி என் புருஷனும் பழனியும் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால் எப்படி இருந்தாலும் அவங்கள சேவ் பண்ணிடுங்க, நீங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் பெண் இனமே வந்து ஜெயிக்கும், தயவு செஞ்சு ஜெயிச்சிருங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் கொடுக்கணும்னு போயிடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ, எப்படி இருந்தாலும் நம்ம சித்தப்பாவை காப்பாற்றணுமே, ஃபோன் வேறு எடுத்துகிட்டு போலேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி வேகமாக வந்துட்டு இருக்காங்க. பழனி வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுறாங்க. நாலு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பழனியோட அசிஸ்டண்ட்டை. டேய் மறைஞ்சு நின்னுங்கடா, அவன்கிட்ட பேசி லாபகரமாக வீடியோ ஆதாரத்தை வாங்கிடுறான். வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து அவனை அமுச்சு வச்சிடணும் சரியா? ஆனால் உங்கள்கிட்டயே வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி மிரட்டியிருக்கானா, என்னென்ன பண்ணலாம், அவனை இந்த காட்டுக்குள்ளேருந்து வெளியே போகாத அளவுக்கு கதையை முடிச்சிடணும், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அமுதா வந்து ஆட்டோவில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. மாணிக்கம் வந்து பேசுகிறாங்க நம்ம செந்தில்கிட்ட, மாமா சேஃபாக போயிடுவீங்கள? ஏய் என்னை பார்த்தா யூத் மாதிரி தெரில, ஃபேஸ் வேற மாட்டிருக்கேன்டா மாஸ்க்கு, இதில் என்னடா பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன், நீ இருக்கும்போது எனக்கு என்னடா கவலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப பழனி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அந்த பழனியோட அசிஸ்டண்ட்லாம் தரையோட தரையாக வந்து புதரில் வந்து அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா சுற்றி வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, யாரும் நடமாட்டம் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல பழனியோட அசிஸ்டன்ட். ஒரு பக்கம் அமுதா வந்து பரபரப்பாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. பழனி வந்து யார் வரப்போறா, என்கிட்டேருந்து பெட்டி நிறைய பணத்தை வந்து வாங்கணும்னு சொல்லி யாரா அது வீடியோ ஆதாரத்தோடு வந்திருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பழனி ஒரு பக்கம் ரொம்ப பட்டமாக திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போகுதுன்னு செந்திலுக்கு வந்து மனசில் வந்து தோணுது. எல்லாரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஃப்ரேமாக வந்து காட்டுற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து வேற லெவல் அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. எப்படி நம்ம அமுதா வந்து செந்திலையும் மாணிக்கத்தையும் கா காப்பாற்றுறாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்.